ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். வெளியிலிருந்து வரும் எண்ண பதிவுகளை எவ்வாறு அகற்றுவது? ஒரு சமயம் நான் என்சினிடிஸ் வெளிப்புறத்தில் உட்கார்ந்து இருந்தபோது மிகவும் குளிராக இருந்தது. எனது உணர்வு நிலையை அகத்துள் திருப்பினேன். ஒரு நொடி பொழுதிற்குள் நான் குளிரை சிறிதளவு கூட உணரவில்லை. ஆனந்தம் என்மேல் படர்ந்தது. இடையிடையே எனது சூழல் திரைப்பட ஒளிக்கற்றை போன்ற ஒரு ஒளியில் கரைவதை கண்டேன். நான் படத்தில் கவனத்தை செலுத்தினால் படத்தை கண்டேன். ஒளிக்கற்றையின் மீது கவனத்தை செலுத்தினால் உலகம் மறைந்தது. உங்களுடைய உணர்வு நிலை இல்லாவிடில் நீங்கள் எதையும் காண முடியாது. எனவே உங்கள் மனதின் மீது உங்களுக்கு முழு ஆதிக்கம் இருந்து நீங்கள் அகத்தே ஆத்மனை பார்ப்பீர்களானால் உங்களுடைய கண்கள் திறந்தே இருந்தாலும் இறைவனின் அந்த மகத்தான ஒளியை மட்டுமே காண்பீர்கள். மேலும் அவனது பேரானந்தத்தை உணர்வீர்கள். உங்கள் கண்கள் மூலம் நீங்கள் வெளிப்புறமாக பார்த்தால் மட்டுமே புற உலகை உங்கள் உணர்வு நிலை அறிந்து கொள்ளும். இவை அனைத்தும் இறைவனின் திரைப்படமே. அன்று என்சினிடிஸில் ஒரு புறத்தில் இறைவனிடமிருந்து வந்த எனது உணர்வு நிலையின் கனவுகளான உணர்ச்சிகள் மற்றும் எண்ணங்கள், மறுபுறத்தில் நான் என்னுள்ளே ஆழ்ந்து விட்டதும் உணர்வுகளே இல்லை, தூய ஆனந்தம் மட்டுமே இருப்பதை நான் காண முடிந்தது. அந்த கடுமையான குளிரில் நான் நீச்சல் ஆடையை மட்டும் அணிந்து அமர்ந்து இருந்தாலும் குளிரும் புறக்காட்சியும் மறைந்து ஆனந்தம் மட்டுமே எழுவதை நான் உணர முடிந்தது. பிறகு புலனுணர்வுகளின் மெல்லிய பதிவுகளை அந்த பேரானந்தத்துடன் சேர்த்து நான் அறிய முடிந்தது. இதை பயிற்சி செய்யுங்கள். இறைவனின் இருப்பை பயிற்சி செய்யுங்கள். ஒரு சிறு பிரார்த்தனையுடனோ அல்லது ஒரு சிறிய ஒளியை கண்டுவிட்டோ பிறகு உறங்க செல்வதில் திருப்தி அடையாதீர்கள். உறக்கம் ஒரு போதை மருந்து. உங்களால் நன்றாக உங்கள் உணர்வை கட்டுப்படுத்த முடிந்தால், அனைத்து புலன்களையும் உங்களால் நன்றாக கட்டுப்படுத்த முடிந்தால், உங்கள் ஆன்மாவின் அனைத்து சக்தியுடனும் நீங்கள் இறைவனை நாடினால் அவன் உங்களிடம் வருவான். நீங்கள் ஒரு சிறந்த ஒழுக்கவாதியாகவும் ஆன்மீக நோக்குடையவராகவும் இருந்தாலும் இறை ஞானம் இல்லாவிடில் நீங்கள் பெற்றிருப்பது மிகவும் சொற்பமே. எனவே உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். ஸ்ரத்தையுடனும் இடைவிடாமலும் அதிகம் தியானம் செய்யுங்கள். இறைவனிடம் கூறுங்கள், எனது பலவீனங்களை நான் அறிவேன், ஆனால் இறைவா நீயே என்னை படைத்தவன் ஆதலால் அவை உன்னுடையவை ஆகும். இத்திரைப்படத்தை காட்டுபவன் நீதான். ஆகையால் எனக்கு உன்னுடன் இருப்பதை தவிர வேறெந்த விருப்பமும் இல்லை. நீ இன்ப மற்றும் துன்ப முடிவுகளின் இருமை தன்மைகளிலிருந்து விடுதலை பெற்றவன். நான் உனது குழந்தை, நானும் அவ்வாறே விடுதலை பெற்றவன் ஆவேன். உங்களை ஒரு பாவி என்று கூறிக்கொள்ளாதீர்கள். உங்களை தார்மீகவாதி என்று கூறிக்கொண்டு பெருமைப்பட்டுக் கொள்ளவும் செய்யாதீர்கள். மாறாக இறைவன் உங்களோடு உள்ளான். மேலும் அவனே தவிர வேறு எவரும் அல்ல உங்கள் மூலம் செயல்படுவது என்று கூறுங்கள். அப்பொழுது நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு உலகை காண்பீர்கள். இறை உணர்வு இல்லாவிடில் போராட்டம், வன்முறை மற்றும் கொடுமையான ஏமாற்றங்கள் நிறைந்ததாக இவ்வுலகம் காட்சியளிக்கின்றது. ஆனால் அவனுடன் இருப்பின் அதுவே ஆனந்தத்தின் ஒரு புகலிடமாகிறது. பெனடெட்டின் கீதம், சாங் ஆஃப் பெனடெட் என்ற திரைப்படத்தை நான் பார்த்து கொண்டிருந்த போது அம்மகானின் வாழ்வில் ஏற்பட்ட நிகழ்ச்சிகளால் நான் உணர்ச்சி வசப்பட்டு அழுதேன். இறுதியில் எனக்கு என்ன ஆகிவிட்டது என கூறிக்கொண்டேன். நான் அந்த படத்தை மீண்டும் பார்த்தேன். நிழல்களையும் ஒளியையும் மட்டுமே கண்டேன். நாடக உணர்வை இழந்தேன். என்னால் மேற்கொண்டு அழ முடியவில்லை. ஒரு மகத்தான ஆனந்த நிலை என்மேல் படர்ந்தது. உலகை விட்டு சென்றுவிட்ட எந்த நபருடைய வடிவத்தின் பிரதியையும் இறைவனால் ஒரு நொடியில் உண்டாக்க முடியும். அதை நீங்கள் அறிய வேண்டுமென அவன் விரும்புகிறான். இந்த படைப்பு ஒரு படக்காட்சி என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் எனவும் அவன் விரும்புகிறான். இப்படக்காட்சியை நீங்கள் மிக தீவிரமாக எடுத்துக்கொண்டால் நீங்கள் புண்படுவீர்கள். அதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். உங்களால் வாழ்க்கையை அதன் துக்கம், வியாதி மற்றும் வலி இவற்றுடன் எதிர்கொள்ள முடியாது. எப்போதேனும் தேகத்தை ஏதாவது காயப்படுத்தினால் நான் எனது மனதை ஆன்மீக விழிப்புணர்வின் இருக்கையான புருவ மத்தியிலுள்ள புள்ளியில் ஒருமுகப்படுத்துகிறேன். அப்பொழுது நான் எந்த வலியையும் உணர்வதில்லை. ஆனால் நான் காயத்தின் மீது கவனம் செலுத்தும் போது மாயையான வலியை உணர்கிறேன். நீங்கள் உங்கள் மனதை உங்கள் ஆன்மாவின் ஆன்மீக உணர்வு நிலையில் நிலைநிறுத்த முடிந்தால் உங்கள் மனதிரையில் தோன்றும் கவலையின் மாய நிழல்களால் நீங்கள் அவதியுற மாட்டீர்கள். அவனையே ஒரே ஆனந்த மெய்ப்பொருளாக வெளிப்படுத்தும்படி இறைவனிடம் இடைவிடாமல் பிரார்த்தனை செய்யுங்கள். வெகு அதிக காலத்தை ஏற்கனவே நீங்கள் இழந்து விட்டீர்கள். மரணம் எந்நேரமும் உங்களை கொண்டு செல்லக்கூடும். அப்படியாயின் அவனை அறிவதற்கு உங்களுக்கு நேரம் இல்லாமல் போய்விடும். தேக கூட்டிலிருந்து நீங்கள் வெளியேறும் முன் அவனை நீங்கள் அறிய வேண்டும். அவனிடம் கூறுங்கள், உனது இருப்பை நான் உணர விரும்புகிறேன். ஆனால் நீங்கள் ஆசைகள் எனும் நோயிலிருந்து உங்களை குணப்படுத்திக் கொள்ளும் வரை அந்த மாயை மருத்துவமனையிலிருந்து நிரந்தரமாக உங்களை அவன் வெளியிட மாட்டான். இறைவனுக்காக எல்லாவற்றையும் செய்யுங்கள். உங்கள் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தியானம் எவ்வளவு முக்கியமானதோ அதுபோல அவனுக்காக செயலாற்றுவதும் முக்கியமாகும். நீங்கள் அவனுள் ஆன்மீக உயர்வை அடைந்து அவனது ஆனந்தத்தில் அணைத்து கொள்ளப்படுவதை உணரும் வரை இரவில் தியானம் புரியுங்கள். பகல் பொழுதில் உங்கள் பணிகளை செய்வதற்காக உயர்நிலையிலிருந்து நீங்கள் கீழ் வரும்போது அந்த உயர்நிலையின் நினைவையும் கொண்டு வந்து உங்களுடன் வைத்திருங்கள். அப்பொழுது நீங்கள் எந்நேரமும் இறைவனுடனேயே இருப்பீர்கள். மேலும் நீங்கள் எப்பொழுதும் புன்னகை புரிந்து கூற முடியும், ஒரு சிறிது கவலையோ அல்லது ஒரு சிறிது இன்பமோ அல்லது ஒரு சிறிது அமைதியோ எனது ஆன்மாவை நிரப்புகிற என்றும் புதிய ஆனந்தம் எனும் சாகரத்தில் எந்த கொந்தளிப்பையும் ஏற்படுத்த முடியாது.
மெய்மை பொய்மையாகிய மாயையை பார்த்து சிரியுங்கள். வாழ்க்கையை ஒரு பிரபஞ்ச திரைப்படமாக பாருங்கள். அப்பொழுது அது தனது பொய்யான மாயாஜாலத்தை உங்கள் மீது மேற்கொண்டு செயற்படுத்த முடியாது. இறை பரவசத்தில் இருங்கள். சிதறுண்டு வீழும் உலகங்களின் நடுவில் நிலை பெறலாது உங்களால் இருக்க முடியுமானால் இறைவன் நிஜம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அவனுக்கு உங்களை புண்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. உங்களை தனது பிரதிபிம்பத்தில் அமைத்துள்ளான். தன்னை போலவே உங்களையும் ஏற்கனவே படைத்துள்ளான். அதைத்தான் நீங்கள் உணர்வதில்லை. ஏனெனில் நீங்கள் உங்களை ஒரு மனிதன் என்று மட்டுமே ஏற்றுக்கொள்கிறீர்கள். அந்த எண்ணமே ஒரு மாயை என்பதை நீங்கள் அறிவதில்லை. புற்றுநோயால் நீங்கள் அவதியுறும் போது அது வேடிக்கையானதல்ல. இருப்பினும் புனிதர் பிரான்சிஸ் நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருந்த அதே சமயம் நோயாளிகளை குணப்படுத்தி கொண்டும் இறந்தவர்களை உயிர்ப்பித்துக் கொண்டும் இருந்தார். அவரது தெய்வீக ஆனந்தம் அகற்றப்பட முடியாததாக இருந்தது. ஆகவே எப்படியாவது இறைவனை சென்றடையுங்கள். ஆனால் நீங்கள் அவன் உங்களுக்கு தேவை என்றும் அவனது படக்காட்சியில் சிக்கிக்கொள்ள உங்களுக்கு எந்த விருப்பமும் இல்லை என்றும் அவனுக்கு நிரூபிக்கும் வரை அவன் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இறைவனை கேள்வி கேட்காதீர்கள், அவனை நேசியுங்கள். நீங்கள் இறைவனை கேள்வி கேட்கவும் கூடாது. அதனால் சந்தேகத்தை மட்டுமே பலனாக பெறுவீர்கள். இறைவனுடன் ஒன்றிணையும் வரை இறைவனுடைய விதிமுறைகளை உங்களால் புரிந்து கொள்ள இயலாது. ஆகவே அறிவுபூர்வமான அணுகுமுறை மூலம் அவைகளை புரிந்து கொள்ள முயல்வதிலேயே நேரத்தை வீணாக்க வேண்டும். நீங்கள் ஒரு நாவலை படிக்கும் பொழுது அதில் கதாநாயகன் தவறாக நடத்தப்பட்டும் வில்லன் வெற்றி அடைந்து கொண்டும் ஒவ்வொரு அத்தியாயமும் முந்தைய அத்தியாயத்துடன் முரண்பட்டு கொண்டும் இருந்தால் நீங்கள் வெறுப்படைந்து ஆசிரியர் மீது கோபம் கொள்கிறீர்கள். ஆனால் இறுதி அத்தியாயத்தை படிக்கும் போது நீங்கள் மனநிறைவை அடைகிறீர்கள். மேலும் அந்த நாவல் கடும் சிக்கல் நிறைந்ததாக இருந்ததால் எவ்வளவு அற்புதமாக இருந்தது என நினைக்கிறீர்கள். எனவே இறைவன்தான் தலைமை நாவல் ஆசிரியன். அவனது படைப்பின் முரண்பாடுகளையும் கதை அமைப்பையும் கண்டு ஒருவர் வியந்து போகிறார். இந்த புதிர்களை தீர்க்க முயலாதீர்கள், நீங்கள் தொலைந்து போய் விடுவீர்கள். அவனை அந்த இறுதி அத்தியாயத்தில் காணும்போது அவன் உங்களுக்கு மனித வாழ்க்கையின் எல்லா புதிர்களுக்கும் தீர்வு அளிப்பான். மேலும் இறைவனது பதில்களை நீங்கள் செவிமடுக்கும் பொழுது இறைவனது விவேகத்தை நீங்கள் கேள்வி கேட்கவே முடியாது. அது எனக்கு தெரியும். இறைவனை உங்கள் இதயத்தில் இருத்தி வாழுங்கள். உலகில் எதற்கும் அஞ்சாதீர்கள். அச்சம் உங்களை கண்டு அஞ்சும். இப்பிரபஞ்ச மாயையிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். அப்பொழுது நீங்கள் புன்னகை புரிவீர்கள். இறுதியில் எல்லாவற்றின் மர்மத்தையும் நான் அறிவேன் என கூறுவீர்கள். ஆனால் முதலில் அறிய முயலாதீர்கள். முதலில் இறைவனிடம் அன்பு செலுத்துங்கள். அதன் பின்பு அவன் எல்லாவற்றையும் உங்களுக்கு கூறுவான். நீங்கள் முடிவற்ற புன்னகை புரியலாம். உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய எழுத்துக்கள், மேலும் நீங்கள் செய்யும் ஒவ்வொன்றும் அப்புன்னகையில் மிளிரும் ஆனந்தத்தால் நிறைக்கப்பட்டிருக்கும். நீங்கள் எங்கு தியானம் செய்தாலும் அங்கு உங்கள் புன்னகையின் சுகந்தத்தை விட்டு செல்வீர்கள்.
மேலும் அங்கு வரும் எவராயினும் இறைவனுடன் புன்னகை செய்ய தூண்டப்படுவர். வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாத அவனது பேரானந்தத்தில் நீங்கள் திளைக்கும் போது எந்நேரமும் உங்களால் புன்னகை செய்ய முடியும். தொடரும். ஓம்.